ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. தமிழ் திரையுலகில் முக்கியமான ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்தவர் தான் vijaykanthனே சொல்லலாம். மேலும் 1979ஆம் ஆண்டு வெளியான அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதுக்கப்புறம் அது நடித்த அனைத்து படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னே சொல்லலாம். மேலும் ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் vijaykanthனுடைய நடிப்பில் 1991ஆம் ஆண்டு வெளியான படம் தான் captainprabakaranனே சொல்லலாம். அது vijaykanthனுடைய 100வது படம். அது பயங்கரமான ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் கேப்டன்கிற அடைமொழி வந்து அந்த படத்தின் மூலமாக தான் அவருக்கு கிடைச்சதுன்னே சொல்லலாம். மேலும் சரத்குமார், மன்சூர் அலிகான் மற்றும் ரம்யா கிருஷ்ணன் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தினுடைய முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 1991ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் மீண்டும் 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் கழித்து அந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல்னே சொல்லலாம். மேலும் அந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வசனங்களும் சரி இசைகளும் சரி சூப்பராக அமைச்சிருந்தாருன்னே சொல்லலாம். மேலும் இன்றைக்கும் திருவிழாக்கள்லையும் சரி விசேஷ வீடுகள்லையும் ஆட்டமா தேரோட்டமா அங்கே பாடலும் சரி பாசமுள்ள பாண்டியரே அப்படிங்கிற பாடலும் சரி இன்றும் இடம்பெற்றுள்ளதுன்னே சொல்லலாம். இந்த நிலையில் வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் ஆக உள்ளது. 4K தரத்தில் டிஜிட்டல் முறையில் ரீ ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். இதை வந்து முருகன் ஃபிலிம் ஃபேக்டரி மற்றும் ஸ்பேரோ சினிமாஸ் ஆகியோர் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.